சிக்கல் இல்லை.
புதிய சின்னத்துல போட்டியிட்டா வாக்கு வங்கி ச- ச- சரிவதற்கான வாய்ப்புகள் இருக்கா? இல்ல நீங்க திரும்ப அந்த சின்னத்தை கொண்டு போய் சேர்த்த முடியுமா ஷார்ட் பீரியட்ல?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. எனக்கு இன்னைக்கு இருக்கிற அறிவியல் தொழில்நுட்பத்துல அதெல்லாம் ஒண்ணும் இல்லை. ஓ ஒண்ணும் இல்லை. இப்போ இப்ப நீங்க வந்து என் சின்ன என்ன அப்படின்னு கேட்டு வாக்கு செலுத்துறது வந்துருச்சு. இப்பெல்லாம் உங்களுக்கு உள்ளங்கையில் இருக்குது ஊடகம், அதனால ஒரு நொடியில போயிடும்.
புதிய சின்னத்துல போட்டியிட தயாரா இருக்கீங்க?
அப்படி இல்லை, அப்படி அப்படி இல்லாம நான் விவசாய சின்னத்தை நான் பெறுவேன், நீங்க நம்பிக்கையோடு இருங்க, பெறுவேன்.
சார், காவிரி ஆற்றின் காவிரி ஆற்றின் குறுக்கே வந்து மேகதாது அணை கட்டுறதை வந்து கர்நாடக அரசு உறுதி செஞ்சிருக்காங்க. எப்படி பாக்குறீங்க?
இது நாங்க தான் தொடர்ச்சியா போராடுறோம். எங்க ஐயா தான் இதுல, எங்க ஐயா மணியரசன் இதுல தொடர்ச்சி அவங்க தேர்தல் களத்துல அதனால தீவிரமா அதை எடுத்துக்கிட்டு போறாங்க எங்க ஐயா. அப்ப நாங்க கூட அது நீங்க எப்படி பார்த்தாலும் இந்த பாரதிய ஜனதா வந்திருந்தாலும் காங்கிரஸ் வந்தாலும் இந்த முடிவை எடுக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். உங்களுக்கு அவங்க ஒன்பதாயிரத்துக்கு ஒன்பதாயிரம் கோடிக்கு மேல மேகதாதுல அணை கட்டுவதற்குன்னு அந்த தேர்தல் வரைவிட கொடுத்துருக்காங்க. நாங்க வந்தா இவ்வளவு செலவழிச்சு ரெண்டு கட்சியுமே கொடுத்துருக்கோம். அப்படி இருக்கும்போது இங்க இருக்கிற கட்சி தலைவர்கள் தன்மானிய தனக்கு வாக்கு செலுத்தி அதிகாரத்தை கொடுக்குற மக்களின் நலன், அவர்களுடைய எதிர்கால நல்வாழ்வை பற்றி கவலைப்படாம நீங்க கர்நாடகால போய் காங்கிரஸ் ஆதரிக்க வேண்டிய அவசியம் என்ன வருது? காங்கிரஸ் கட்சி வந்தா காவிரியில தண்ணி தர மாட்டான்னு தெரியும், மேகதாதுல அணை கட்டும்னு அடம் பிடிப்பான்னு தெரியும். அப்புறம் ஏன் போய் ஆதரிச்சிங்க? உங்களை உங்க உருவ பொம்மை எரிப்பா, உங்களை பணமா தூக்கிட்டு போவா, அப்பவும் நீங்க கோவப்பட மாட்டீங்க. இந்த மண்ணின் மக்களின் உரிமை பறி போகுது, அணையை தடுத்து உள்ள போ மேகதாதுல அணை கட்டி எனக்கு என்ன, ஏற்கனவே காவிரியில தண்ணி போறதுக்கு நான் இவ்வளவு போராடுறேன் ஒரு அணையிலேயே, அப்ப எப்படி எனக்கு என்ன உரிமை இருக்கும்?
நீர்வளத்துறை அமைச்சர் வந்து கட்ட முடியாது அப்படின்னு ஒரு பேச்சை முன் வச்சிருக்காங்க. தமிழக நீர்வளத்துறை அமைச்சர்.
யார் எங்க ஐயா துரைமுருகன் அவர்கள் கட்ட முடியாது, கட்ட விடக்கூடாது, கட்ட விடக்கூடாது.
துரைமுருகன்.
அது முறை இல்லை. இல்ல அவங்க அவங்களுக்கான வளங்களை நீங்க அவங்க அவங்களே பயன்படுத்திக்கிறீங்கன்னா, நீங்க தடுத்து நிறுத்திக்கிறீங்கன்னா, அப்ப என்னோட வளம் எனக்குன்னு வந்துட்டுன்னா இந்தியா எப்படி இருக்கும்? இறையாண்மை ஒருமைப்பாடு எப்படி இருக்கும்? இவங்க சரணடைவாங்க, இவங்ககிட்ட இடி ரைடு போடுவீங்க, நீங்க ஐடி ரைடு போடுவீங்க, என்கிட்ட என்ன போடுவீங்க? என்கிட்ட அதிகாரம் வந்துருச்சு, திமிரி நின்ட்டேன்னா நெய் நெய்வேலியிலிருந்து ஒரு சொட்டு மின்சாரம் இல்லை, நரிமணம் பெட்ரோல் எவனுக்கு இல்லை, தடுத்துட்டேன்னா என்ன பண்ணுவீங்க? என்னுடைய வளம் எனக்குன்னு நின்ட்டேன்னா என்ன பண்ணுவீங்க?